தம்பி விக்கி.
அக்கா, மாமா நல்லா இருக்கீங்களா? சரி வா உட்காரு.
இந்தாங்க.
என்னாச்சுக்கா?
பிஸ்னஸ் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அதெல்லாம் நான் சரி பண்ணிட்டு வர வரைக்கும் உங்கள் அக்கா உன் வீட்டில் இருக்கட்டியா. பிரச்சனைலாம் முடிச்சுட்டு வந்து நான் கூப்பிட்டுக்கிறேன்.
சரி மாமா, எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு ஏதாச்சும் உதவி பண்ணா கண்டிப்பா நான் பண்றேன். சரியா? நிம்மதியா போயிட்டு வா.
பார்த்துக்குமா.
அண்ணி கொஞ்சம் பாத்திரம் இருக்கு, அதை மட்டும் கழுவி தரீங்களா?
சரிம்மா.
ரெண்டு நாளைக்கு வந்தமா இருந்தமா போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே டேரா போட்டா சில ஜென்மங்களுக்கெல்லாம் சொன்னா புரியவே மாட்டேங்குது.
அக்கா எங்க கிளம்பிட்ட?
ஊருக்கு போறேன்டா.
எதுக்குக்கா?
ஐயா போட்டது போட்டமானே கிடக்கு, நான் போயிட்டு வரேன்டா.
நீ போய்க்குவியா?
போய்க்கிருவேன்.
சரி போயிட்டு ஃபோன் பண்ணேன்.
சரியா.
தாயும் தகப்பன் இல்லை அப்படின்னா பிறந்த வீட்டுக்கு விருந்தாளியா கூட வரக்கூடாது.